Palani காந்தி மார்க்கெட் சந்துக்குள் இவ்வளவு பெரிய ஜவுளி கடையா அப்படின்னு ஆச்சரியப்படுத்தின ஒரு கடை தாங்க Uma Silks. இவங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா லேடிஸ், ஜென்ஸ், குழந்தைகளுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான துணிகளுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்ல லாட் லாட்டா வச்சிருக்காங்க. இருக்கிற எந்த ஐட்டமா இருந்தாலும் நீங்க ஹோல்சேல் ரேட்லயே வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஆடி தள்ளுபடிக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சேலையெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருநூத்தம்பது ரூபாயில இருந்து ஆடி தள்ளுபடி சேல்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. பூனம், சிந்தட்டிக், லெனின், காப்பர் ஜரி, நூல் சேலை, கைத்தறி சேலை, சாமி சேலைன்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நைட்டி, டாப்ஸ் நூத்தி இருபது ரூபாயில இருந்தே நைட்டி நீங்க வாங்கிக்கலாம். டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபா தாங்க. லெகின்ஸ் எல்லாம் தொண்ணூறு ரூபாயில இருந்து இருக்கு. ஷால் எல்லாம் பாத்தீங்கன்னா முப்பது ரூபாயில இருந்தே கொடுக்குறாங்க. ஜென்ஸுக்கும் பாத்தீங்கன்னா ரெடிமேட் ஷர்ட்லாம் வெறும் இருநூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செக்குடு, ஸ்ட்ரைப்டு, பிளைன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி jeans pant, cotton pant, night pant, white shirt, inners, பட்டாப்பட்டி, லுங்கி, வெள்ளை வேட்டின்னு எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க. அதுபோக குரூப் சாரீஸ் இவங்க கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. Uma Silks சந்துக்குள் ஜவுளிக்கடை, காந்தி ரோடு.